வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லி கடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வரப்போகுதுங்க. தனுஷ் நடிக்கிறாரு. ஆகாஷ் பாஸ்கரன் தான் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. இடி விசாரணையில் ஆகாஷ் பாஸ்கரனுடைய பேர் அடிபட்டுச்சு பார்த்தீங்களா, அவர் தான் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாரா. இந்த படத்தை விநியோகம் செய்கிறது யாரு, டிஸ்ட்ரிபியூட்டர் யார் தெரியுமா? ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ திடீர் டிப்ஸ்டாக பார்த்தீங்கன்னா, Red Giant Movies Inban Udhayanidhi presents Idli Kadai அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது உதயநிதி ஸ்டாலினுடைய பையன் இன்பன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த படத்தை பிரசன்ட் பண்றாரு அப்படின்னு இப்போ போஸ்டர் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அப்போ அதிகாரப்பூர்வமாக இன்பன் உதயநிதி திரைத்துறைக்குள்ள வராரு அப்படிங்கிறது முடிவாயிருச்சா? அது மட்டும் இல்லாமல் ஒரு வீடியோ ஒன்று வெளிவந்திருக்கு. இன்பநிதி அவர்கள் இந்த ஆக்டிங் ஸ்கூல் இருக்குது பார்த்தீங்களா, ஆக்டிங் காலேஜ், அதில் வந்து கலந்துக்கிட்டு நடிப்பு பயிற்சி எடுக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான சில ஃபுட்டேஜை பார்க்க முடியுது. எப்படி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல்ல படத்தை தயாரிப்பாளரானாரா, படத்தை ப்ரொடியூஸ் பண்ணார் நிறையா படங்களை. பிறகு ஒரு படத்தில் ஒரு காட்சியில் நடிக்க ஆரம்பித்தார். அடுத்து ஒரு முழு படத்தில் ஹீரோவாக நடித்தார். சில படங்கள் ஹீரோவாக நடித்ததுக்கப்புறம் அரசியலுக்கு வந்தாரோ, அரசியலுக்கு வந்த உடனேயே எம்எல்ஏ தேர்தலில் போட்டியிட்டாரோ, எம்எல்ஏ தேர்தலில் ஜெயித்த உடனேயே எப்படி மந்திரி ஆனாரோ, எப்படி மந்திரி ஆன உடனேயே துணை முதலமைச்சர் ஆனாரோ, இதே மாதிரி இதே ஒரு ரூட்டில் இன்பநிதியும் இப்போ காலடி எடுத்து வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு டிபேட்டு நடந்துட்டு இருக்கு. திரைத்துறைக்குள்ளே வந்துட்டாரு, படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு, நடிப்பு பயிற்சி ஒரு பக்கத்து எடுத்துக்கிருக்காரு, அடுத்து நடிக்க வருவார், சில படங்கள் நடிப்பார். பிறகு பார்த்தீங்கன்னா திமுகவே தேர்தலில் போட்டியிட ஒரு வாய்ப்பு வழங்குவாங்க, எம்எல்ஏ, மந்திரி, மறுபடியும் துணை முதலமைச்சர். ஸோ இதுதான் இதுதான் திமுகவுடைய ரூட்டு அப்படின்னு இப்போ பாஜக அதிமுக கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூத்த பத்திரிகையாளர் மணி இருக்கார்ல, எதிர்கட்சிகளை காரி துப்பியிருக்காரு, கழுவி ஊத்திருக்காரு. மணி என்ன சொல்றாருன்னா, டிஜிபி நியமன விவகாரத்தில் ஒரு எதிர்கட்சி கூட வாயவே திறக்கலையே, தமிழகத்தில் எதிர்கட்சிகள்லாம் கொலாப்ஸ் ஆயிருச்சு, தனி ஒருவனாக அண்ணாமலை மட்டும்தான் இந்த டிஜிபி விவகாரத்தை எடுத்து பேசியிருக்காரு, புள்ளி விவரத்தோட டேட்டாவோட பேசியிருக்காரு. சீனியாரிட்டியில் எட்டு பேர் முன்னாடி இருக்கும்போது ஒன்பதாவது நபரை பொறுப்பு டிஜிபியா அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விதிமீறல். சட்டம் ஒழுங்கு டிஜிபி நியமனம் செய்யப்படணும் அப்படின்னா ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி, இப்போ இருக்கக்கூடிய டிஜிபி ரிட்டையர் ஆகிறதுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே கவர்மெண்ட்டு யூபிஎஸ்சிக்கு பட்டியல் அனுப்பணும். அடுத்து தகுதியான நபர்கள் இவங்களாம் அப்படின்னு பட்டியல் அனுப்பணும். அதில் சில பேரை செலக்ட் பண்ணி யூபிஎஸ்சி அனுப்புவாங்க. அதில் யாராவது ஒருத்தங்களை கவர்மெண்ட் செலக்ட் பண்ணணும். இதுதான் ப்ரொசீஜர். இதெல்லாம் ஃபாலோ பண்ணாமல் எட்டு பேர் சீனியாரிட்டியில் முன்னாடி இருக்கும்போது ஒன்பதாவது நபரை டிக் அடிச்சிருக்காங்க. அதுவும் பொறுப்பு டிஜிபி நியமனம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ரூல் இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டுடைய ஆர்டர் இருக்குது. அதை காற்றில் பறக்க விட்டுருக்காங்க திமுக கவர்மெண்ட்டு. ஆனால் இதை கேள்வி கேட்க எதிர்கட்சிகள் தமிழகத்தில் இல்லை. விஜய் ஒரு பக்கத்து வாயவை திறக்க மாட்டாரு, இந்த பக்கத்து இபிஎஸ் இதெல்லாம் எடுத்து பேச மாட்டாரு, அண்ணாமலை மட்டும்தான் எடுத்து பேசியிருக்காரு. நயினார்லாம் இதை பற்றி அவ்வளவா பேசி பெரிய ஒரு பரபரப்பை அவர் கிளப்பவே இல்லை.
அண்ணாமலை அதுவும் பேட்டியில் சொல்றாரு, ஒருத்தங்க கூட இதை பற்றி இன்னும் பேசலை அப்படின்னு சொல்றாரு. சொல்லி இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு. அவர் சொன்னதுக்காவது யாராவது பேசணும்ல. சொல்லி இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு, இப்பயும் யாரும் வாயிலே திறக்கல. அதனால தமிழகத்தில் எதிர்கட்சிகள் டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிருக்கு. அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தப்ப, bjp லீடராக இருந்தப்ப கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு நரேட்டிவை செட் பண்ணார், மக்களை திரும்பி பார்க்க வைத்தார். ஆனால் இப்போ எந்த கட்சிக்கும் அதை பண்ண முடியலை, அதை பண்ண அவங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு மூத்த பத்திரிகையாளர் மணி பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த வீடியோ வைரலாக ஷேர் ஆகுது. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அது மட்டும் இல்லாமல் தமிழக மீடியாக்களையும் கழுவி ஊற்றிருக்காரு. திமுகவுக்கு ஆதரவாக தான் தமிழக மீடியாக்கள் மேக்சிமம் செயல்படுது அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு மூத்த பத்திரிகையாளர் மணி. உடனே பாஜக தொண்டர்கள் கரெக்டாக சொன்னீங்க சார், இப்போ பாருங்க, சமீபத்தில் சென்னை சூளைமேட்டில் மழைநீர் வடிகால் பள்ளத்தில் தீபா அப்படிங்கிற பெண் தவறி விழுந்து சடலமாக மீட்கப்பட்ட விவகாரம் இருக்குல்ல, பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்ல எதனால உயிர் போணுச்சு அப்படிங்கிற ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. எதனாலனா அந்த பள்ளத்தில் விழுகும்போது பொட்டில் அடிபட்டுருச்சு போல, நெற்றி பொட்டில் அடிபட்டதுனால உயிர் பிரிஞ்சிருக்கு அப்படின்னு ரிப்போர்ட் பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்ல இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தாய் தந்தை அவங்க ஆழ்துளை கிணறு போட்டிருக்காங்க, போட்டுட்டு ஒழுங்கா ப்ராப்பராக மூடாமல் விட்டுட்டாங்க. அதில் சுர்ஜித் அப்படிங்கிற பையன் தவறி விழுந்ததை எப்படி தமிழக மீடியாக்கள் எவ்வளவு நாள் பெரிய பரபரப்பாக்குனாங்க, ஆளும் அரசாங்கத்திற்கு எதிராக எப்படி ஒரு பெரிய நரேட்டிவை செட் பண்ணாங்க. ஆனால் இப்போது இவ்வளோ பெரிய இஷ்யூ நடந்திருக்கு, யாருமே பெருசாக ஒரு டிபேட் கூட நடத்தலை பாருங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் ப்ரோ டிஎம்கே மீடியாக்களாக இருக்கிறதுனால தான் இதை பெருசாக டிபேட் வந்து நடத்தலை. டிபேட் நடத்தினா ஆளும் அரசாங்கத்திற்கு கெட்ட பேர் வந்துடும் அப்படின்னு இதை கடந்து போக முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாஜகவினர் கொந்தளிக்கிறாங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.